Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போகிற வழி கௌஷிக்கு மேப் வேற காட்டல, பின்னாடி ஜீவன் தான் காட்டணும். ஆனால் அவங்க பின்னாடி வராங்க, நாங்கள் முன்னாடி வரோம்.
இல்லை, எனக்கு என்னோட ரூட்டு தெரியும், இருந்தாலும் ரூட்
என்னப்பா தெரியும் ரூட்டு தெரிகிறவன் எதுக்கு மேப் போடணும் சொல்லுங்க?
இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு முன்னாடி பார்த்துக்கணும்.
ஆ
ஓகே, இப்போ மேப் பார்த்து நான் ஓட்டுறேன்.
சரி போ போ, ரொம்ப பேசுவேன்.
காதல் வளர இந்த சாங் மண்டவுல ஓடிட்டே இருக்குல்ல. அவ வந்தாலே தன்னந்த நிற்கிறேன்.
அது இப்போ இன்ஸ்டால வர வர அதனால ஓடுது, வேற ஒண்ணும்.
இப்போ நம்ம பெட்ரோல் பங்க்ல தான் இருக்கோம். ஏன்னா பைக்குக்கு பெட்ரோல் போடணும்ல, ஸோ அதனால தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம பெட்ரோல் போட்டாச்சு. மேடம் எங்கேயோ பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் இது திரு திருல பார்த்துட்டு இருக்கா. அப்புறம் அவங்களாம் பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிட்டு தான் வண்டியை நிறுத்துவோம். அது நடுவில் டிராஃபிக்காக இருந்தாலும் நிறுத்துவோம்.
இல்லைன்னா சாப்பாடே போட மாட்டேன்.
யாரு வா சாப்பிடலாம் வா.
மச்சான் ஏந்திரி, ஃபர்ஸ்ட் ஏந்திரி, வாடா டேய்.
வா வசு,
ம்
எங்க போனாலும் இந்த போன் ஒன்று எடுத்துக்கோ. வா பாய்.
டேய் வாடா.
ஏய் வா.
அவன் இப்பதான் சாப்பிட்டான்.
ஆமா உன்னோட சோறு போடா. வா
உட்காரு உட்காரு.
வா விக்கேனா.
நாளைக்கு காலையில் நாங்கள் குளிக்கிற இடம் இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே கிணறு வேறு அவ்வளோ பெருசாக இருக்குது, செம்மையா. ஓ my God, பா தண்ணியும் அதிகமாக இருக்குது, வேற லெவல்.
நாளைக்கு வச்சுக்கலாம்.
சாப்பாடு சாப்பாடுன்றது வந்த உடனே கை கழுவி சாப்பிட போகிறான். அதில் விற்க ஒருத்தவன்.
ஐயோ, அவன் கூட நான் போக முடியாதும்மா, நான் போக முடியாது. ஐயோ, எங்கன்னா கூட தட்டி தட்டி போடுவாங்க என்ன. இலைய எடுத்து கொடுமா.
நாங்கள் வந்து இப்போ யாருக்குமே தெரியாமல் தான் வெளியே இருக்கோம். தெரியாமல் இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த டைம் யாருமே வெளியே வராதிங்க, நாங்கள் சொல்கிற வரைக்கும் கால் பண்ணுற வரைக்கும் வெளியே வராதிங்கன்னாங்க. ஆனால் நாங்கள் அப்படியே சுற்றிட்டு வந்துட்டு வீட்டுக்கு பேக் சைட்லேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். டைம் வந்து கரெக்டாக ஃபைவ் ஆகுது. இப்போ தான் தூங்கி நாங்களாம் எழுந்தோம். நான் வசு அங்கே பக்கத்தில் குண்டா கிண்டெல்லாம் உருட்டுறாங்க. அப்போ கூட சவுண்டில் இருந்து மாட்டேன்.
விக்கேனா எங்கேயோ ஒரு சைடு போனானே.
அதான் அதான் வேண்டாம் வேண்டாம், விற்க வேண்டாம். ஏய் லொட்டை எங்கன்னு தெரில. ஆனால் அவன் ஒரு கார்னரில் மட்டும்தான் ஒரு ஆறு நாலு மணி வரைக்கும். அது இப்போதான் மாலை
இருந்தாலும் தூங்கினே போடுறேன்.
மாலைலாம் போட்டு இல்லை, நான் தூங்கியிருப்போம். குண்டா கிண்டாலாம் ஓட்டுறா பக்கத்துல.
நான் ஏண்டி நான் போயிட்டு குடிச்சா சாப்பிடுவோம்.
ஈ லொட்டை எங்கடா போனா? எந்த புதர்ல இருக்கா பாருங்கடா. பரவாயில்ல, ஓகே.
ஏய் லொட்ட அங்க இருக்கான்டா, உள்ள போறான்டா.
போயிட்டானா? ஓ மேல போய் பத்துட்டான் பொழுதுடா. என்ன அந்த சாமியார் கேட்டாரா உள்ள இருக்காரு, என்னப்பா குளிச்சிட்டியாப்பா? இல்ல வெயில் வந்தோன்னா குளிச்சிக்கோ.
ஏய் வரான் பாரு.
எப்போ எழுந்து போன?
இப்பதான் போனேன்டா. ஏய் சும்மானா பொக்கை தூக்கி போட்டு விட்டான்.
ஆ அதோ இது இருமல் இனிமே இருந்துச்சுடா அந்த புகையில.
என்னால முடியவே இல்லை இருமல்.
சரி நானும் நினைச்சேன், என்ன நினைச்சேன், சரி எட்டாயிட்டு இருக்கோம் போல மணி.
ஆ
அது எதுண்டா நாங்க ஃபர்ஸ்ட் பாக்க மூணு.
நான் அப்படியே மேல நிக்கிறேன்.
டீ குடிக்க போறியா? சிட்டி குடிக்க போலாமா? ஆ விக்கி டீ குடிக்க போலாமா?
மட்டும் வாட்ச் கழட்டி சொல்லு.
அது வாட்டர் ப்ரூஃப் வாட்ச். நான் லொட்டை ரெடி ஆயிட்டியா?
ஏய் ஏய்டா பேண்ட் கேட்டதெல்லாம் ஏறிட்டு இருக்கு.
நாங்க நேற்று சொல்ல மாதிரி காலையிலேயே லொட்டை குளிக்க போயிட்டான் கிணறுல.
பஸ்ஸுக்கு கேமரா திருப்பினாலே வெக்கம் வந்ததுப்பா.
இவன் ஆடா டீ குடிப்பான்.
டேய் டேய் லொட்டே, டீ கடி போலாம்டா, வா போலாம், வந்தா வா போலாம்.
டேய் அப்படியே போயிடுடா, ஒரேடியா கிணத்துக்குள்ளேயே போயிடுறா, முழுகிடுறா. சொல்ல ஒழுங்கு.
அவங்க அம்மா அப்பா நீ பதில் சொல்றியா?
நான் சொல்ல மாட்டேன், நான் கேட்டா சொல்றேன் கோகுல் அண்ணா கிட்ட. ஆனா அவன் தான் நான் போய் வேணுனே குதிச்சான்ட்டு.
வசு வெக்கப்படு. ஏய் வாடா. அவன் அப்படிதான்டா, அவன் சிரானவன்டா அவன்.
பொழுது பல்லுல இங்கே
தண்ணி கலர்லயே இருக்கிறான்பா பையன்.
நான் போயிட்டு என்னோட ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸு பே வசு கரெக்டாக இது.
சாக்ஸ் இல்லடா என்கிட்ட, எல்லாம் குளிச்சுட்டு வந்தேன்.
நீ என்ன பண்ணு, போயிட்டு சாக்ஸ் மாட்டணும். நான் போயிட்டு ஸ்விம்மிங் ட்ரெஸ் போட்டுன்னு வந்துடுறேன்.
நான் பேண்டோடவே குளிச்சிடுவேன்.
அதான் இன்னியோட உன் தொல்லை ஓஞ்சிச்சு.
தண்ணி இருந்தா போதான்டா அவனுக்கு.
நிதிஷே நீ நிதிஷே நீ இறங்காத, உள்ள போயிடுவேன். உனக்கு நீச்சலே தெரியாது, நின்னத்துல அடிப்ப தண்ணி.
ஏய் பாம்பு இல்லையாடா?
ஆ நிறைய பாம்பு ஃபுல்லா.
பேண்டோட குளிச்சிடுவா.
டேய் சாக்கு காய்ச்சி செத்துட போறடா, அப்புறம் ஒன்னும் ஃபோன் பண்ணுவான்டா எனக்கு.
ஆமா. ஏ ஆனா அவர் நல்லாதான் இருப்பாரு, அவர் பொருள் திருடாம இருப்பியே.
டேய் பாம்புடாங்க கயிறு, அது கயிறு
வயிறு அத்தனை பாரு, எல்லாம் சாக்கச்சு உள்ளே கடிக்கிடுவேன்.
விட்டே மோட்டர்லாம் போகுது, வீட்டு மோட்ரு அறுத்துட போற.
சரி போய் எத்தனை
ஆ ஒரு உக்காந்த இடத்துல இருந்தா சாணி தரேன், சாணி சாணி போட்டு குளி.
இங்க என்ன ஆச்சுன்னு போயிட்டா.
சரி புரியல.
ஏய் உண்மையா சித்தப்பா மாரி இருக்குடா கார்த்தி, சித்தப்பா மாரி தான்டா இருக்கிற.
பேகி பேண்ட்டு இப்போதான் பேகி பேண்ட்டு பேகி சட்டை போட்டுக்கிறேன்.
பேகி சத்தியாவே
பேகி அவன்.
லட்டனா தண்ணி ஜில்லுன்னு இல்ல.
அது தண்ணி உள்ள குடிச்சிட்டா அது தெரியாது வசு.
என்னடா கருப்பு கொரில்லா மாதிரி இருக்கா?
டேய் மனித பாருங்க,
வெண்குரங்கு கிள நல்லா செம்மையா அதுல பெருசா.
இந்த காது இதெல்லாம் கொய்யும் கொய்யும் உனக்கு குளியா குளி கம்முன்னு. எங்களுக்கு டைமிங் இது ஒன்றும்.
இந்த ஆள் ஒரு கால்.
உள்ள வந்து மாத்திட்டு வந்துருவா.
ஏய் இல்லை இல்லை யாருமே இல்லை, ரூம் உள்ள போய் மாத்தின்னு வந்துரு.
போய் சாக்ஸ் தானே மாற்ற போற?
இதுக்குள்ளே போறாரு அவரு, இதுக்குள்ளே போறாரு அவரு. டேய், அது வயசுனா கூப்பிடுறா அவரு.
ஏய் லைட் இது பண்ணி வர்றாங்களா? இங்கெல்லாம் இப்படிதான்.
காப்பாத்துறேன்னு உள்ள தள்ளி விட்டுருவேடி.
ஏய் சத்யா, நீ
இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா டீ ஷாப் தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா டீ குடிக்கணும் போல இருக்குது எல்லாருக்கும். சத்யாக்கெல்லாம் இன்னும் தூக்கமே தெரியல போல. டீ குடிச்சாதான் தூக்கம்லாம் எனக்கு தெரியும், மற்றவங்களுக்கு எப்படி தெரியல.
எனக்கு தலை வலிக்குது, அதனால டீ குடிப்போம். நான் ரொம்ப டீ குடிக்க மாட்டேன்.
நான் வந்து ரொம்ப அதிகமாகவே டீ குடிப்பேன். நான் வந்து டீ லவர். ஸோ அதனால் டீ தான் எனக்கு முக்கியம். லொட்டை வந்து அங்கே நல்லா இன்னும் குளிச்சுட்டு இருக்கான்.
தண்ணியில குதிச்சிட்டான், கிணத்து தண்ணியில செத்துக்கிட்டு போயிடுவான்.
நாங்கள் அவனை விட்டு வந்துட்டோம் இங்கே டீ ஷாப்புக்கு. காலையிலேயே போண்டா வேணுமா சிதப்பா?
இந்த கேக் வேணுமா கௌசி? எனக்கு இது வேணும்.
ஏ சும்மா வாங்கி கொடுத்துருப்பா.
நான் வாங்கி தரேன் சார் சத்யா.
ம் ஒரே சைஸ் தான். எனக்கு என்ன தெரியுமா வேணும்?
இந்த இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு இதுதான் சத்யா. இது வா கேக்கு.
உள்ள இருக்கு, எப்படி எடுத்துக்கோ.
கேக் சாப்பிட்டு பேக்கு மாரி சுத்திருக்காத
காலையிலே ஒரு டைரி மில்க் தானே போற?
நான் சாப்பிடுவேன், உனக்கு தான் வந்துச்சு.
சித்தப்பா.
அண்ணா டேரி மில்க் வேணும்.
உக்காரு.
ஏய், என் போனை வந்து லொட்ட போன தானே போயிருந்தேன்.
ஐயோ, இப்போ எப்படி ஜிபே பண்ணுவேன்?
லொட்ட போன் தான் ஜிபே.
ஐயோ சும்மா வசு, அதெல்லாம் ஃபன்னு. நீ என்ன வசு, நீ கண்டுக்கவே மாட்ற. இதோ பாரு இத.
இங்கப்பா
ஏய் இங்க பேரு இது முட்டை விட்டு வரான் பேச்சு. என்ன வந்து இருக்குது? நான் வரலையா?
அது எல்லாமே சும்மா ஊதிட்டு வச்சாரு.
இங்க சாப்பிட்டு இல்ல.
இல்ல வசு, இனிமே ஊதிட்டு ஊதிட்டு வைக்கலாமா ஃபர்ஸ்ட்? நீ வாங்கவும் நீ வாங்கவே மாட்ட போல.
இன்னும் போயிட்டே வேற வசதி. இவ்வளோ ஐட்டம் இருக்குதா?
என்னதான் தேடுற?
இங்க இருக்குல்ல.
டீ எதுனா?
அது பனானா கேக்.
டீ எதுனா?
இஞ்சி டீ எத்தனை உனக்கு?
எதுனா?
இஞ்சி டீ உனக்கு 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 மூணு.
மூணு சரி, கேக் வாங்கி சாப்பிடாம போற.
ம் உள்ள போ.
காலையில பிரியாணி.
காலையில் பிரியாணி சாப்பிட போறியா? இங்கெல்லாம் அங்கே இங்கெல்லாம் இருக்காதுமா அந்த மாதிரிலாம். அதெல்லாம் நம்ம வீடாடுறது மறந்துடணும். இங்கே வந்தாலும் அது மாதிரி கேட்கக்கூடாது. நான் வசு கரெக்டா இல்லையா?
பிரியாணி இந்த சைடே எடுத்து போக முடியாது.
சரி, எப்ப ட்ரீட் வைப்ப?
கரெக்டா இல்லையா?
அங்க வந்து வைக்கிறியா ட்ரீட்டு?
வசு உணதான் வசு எடுக்கிற.
பஸ் கேக்கை சாப்பிட்டு எதனா சொல்லணும்.
அதுதான் வயிறு வலிதான். ஏழு தான் ஆகுது. இந்த ஏழு மணிக்கே இந்த கேக்கு டெரி மில்லாம் சாப்பிட போகிறாங்களாம். என்ன இது?
அந்த நாய் எத்தனை அந்த அந்த நாய் எத்தனை மணி வீடியோ
பெருசாதான் எடுக்கலாம்னு இருந்தேன்.
நேத்து அந்த நாயை சும்மா மேலே எகிரிச்சா மேலே இப்படிதான் காத்துட்டு ஒரு பெரட்டு ஒரு அப்படியே பத்துருக்குமா கொஞ்ச நேரம்.
அது பயந்துச்சு, எங்கன்னா மெச்சிரு வச்சிட போறான். அதெல்லாம் அப்படியே பத்துச்சு அது சரியா.
அதான் உட்காந்து சாப்பிட்டுக்கிற. ஏ ஊருக்கா
டேய் டேய் என்னடா பண்ற?
சாப்பிட்டு பழுத்து
கார சட்னி
இவன் ரொம்ப ஃபீல் பண்ணா பழுத்தையிலேன்னு.
சாப்பிட்டு பழுத்துடா. நோ பழுத்தேனா?
கௌசி வேறுனே ஆக்ஷன் பண்றான். நடிப்பு.
அப்படிதான் வீடியோ எடுக்கும்போது தெரியாத மாதிரி இருக்கணும்.
இவன்லாம் கையிலே பல்லு விளக்கிட்டான்.
ஏய் பேண்டே வச்சுட்டு
ஏன் சரி.
ஆ
ஏய் மஸ்தான் பாய்,
ஏய் என்ன பூரி பாதிக்குது, பாதி உள்ள போயிடுச்சா?
ஏய் வாழை இலையை ஃபர்ஸ்ட் கழுவுங்கடா. ஏய் எனக்கு வேற இலை வேணும்.
பாய் அந்த தெளிச்சு
அந்த இலை கூட வசதி இருக்குது.
ஏய் போடா, தர
வசு கொஞ்சம் நேரம் சாப்பிடுவோம்.
டேய் அவங்க
முடியாது.
நான் வந்து ஏய் மஸ்தான் பாய்,
அந்த டைல்ஸ் போயிடா சாப்பிடுவாங்க.
வச்சிருவேன்.
மஸ்தான் பாய்,
இல்ல மண்ணில் இஞ்சி வச்சிருவேன்.
ஏய் கத்தி
ஏய் கார்த்தி, அது மாதிரி பண்ணாத, லூசா நீ.
முட்றா லூசு மாரி பண்றடா கத்தி. சாப்பிட்ற விஷயத்துல அப்படி பண்ணாதடா. என்னடா அந்த மாதிரிலாம் பண்ணுற?
இந்தா போயிருக்கா.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சூரியன் சும்மா சுல்லு நடிக்கிறாரே.
சூரியகாந்தி பூவை போல முத்த எப்படி டைமிங்க்கு ஒரு பாட்டா?
ப்ரோ கார்த்தி ப்ரோ, டேய்
வா வசு. ஏன்
டேய் மூஞ்சி
பொங்கல்?
பூரி வச்சுக்கிறா அப்படியே. சத்யா நீ தான் பொங்கல் நிறைய சாப்பிடுவல, தூங்க போறல.
ஏய், எங்கடா வைக்கிற? போடா வெண்ண.
பாய் இரு பாய், இப்போ பூரி எத்தனை போறேன் பாய்.
இப்போ வந்து சும்மா நாங்கள் ஊரை சுற்றி பார்க்க வந்திருக்கோம். சி ஊரை சுற்றி சுற்றி பார்க்க போகிறோம். ஊரை சுற்றி பார்க்க வந்துடல. எல்லாரும் வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம் வீடு கிரகப்பிரவேசம் தான் வந்திருக்கோம் அப்படின்ட்டு. யார் வீடு அப்படின்னு நாங்கள் இன்னும் சொல்லவே இல்லை. இப்போ தான் அதை சொல்ல போகிறோம். சத்யா, யார் வீடு?
கார்த்திக் அண்ணா வீடு.
கார்த்தி அவங்க வீடு தான். ரொம்ப நாளாக கட்டியிருந்தாங்க. அது இன்னைக்கு தான் ஃபினிஷ் பண்ணி கிரகப்பிரவேசம் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். என்னது தப்பாக சொல்கிறேன்னா கிரகப்பிரவேசம் தானே?
சுகப்பிரவேசம்.
சுகப்பிரதேசமா?
கம்பளி பூச்சி பாருங்க.
காக்கே அது ஒரு
கார்த்தி இந்த நேரத்துக்கு கல்லு கல்ல விட்டுருப்பான்.
ஃபுல்லா மேலே போட்டு கவர்
ஸோ இப்போ நம்ம அதுக்காக தான் வந்திருக்கோம் இந்த ஊருக்கு. இந்த ஊர் பக்கத்தில் தான் எங்கள் ஊரும் இருக்குது. மூச்சு வாங்குது, இருங்க கொஞ்ச நேரம்.
பண்ணி மாதிரி ஆயிட்டு போயிட்டே இருந்தா.
ம் நம்ம அதுக்காக தான் வந்திருக்கோம். நம்ம வீட்டுக்கு வந்து ஈவினிங்லாம் கிளம்பிடுவோம். நேற்று நைட்டு வந்தோம் நாங்கள் கரெக்டாக இங்கே.
ஏய் மூஞ்ச ஒழுங்கா காட்டி பேசு.
எப்படி இருந்தாலும் வெயில் அந்த சைடு அடிக்குது சத்யா, அதனால் ஃபேஸ் தெரியாது. இப்போ வந்து நம்ம அந்த ஏரிக்கு தான் வந்திருக்கோம்.
அப்ப எடுக்காது.
அங்கே பாருங்க, செம்ம தண்ணியாக இருக்குங்க. சத்யாவை அப்படியே தள்ளி விட்டு ஒரு தொல்லை வந்துச்சுன்னு சொல்லிட்டு போக போகிறேன்.
சொரு.
என்ன வாசம் சொல்கிறேன் அதுக்கு?
வேண்டாம் வேண்டாம், பாவம்.
வேணுமா? சரி தள்ளி விட்டுறேன். அப்போ நீ நீ ஆசைப்பட்ட.
ஏய் யாரா முன்னாடி போங்க, எனக்கு பயமா இருக்கு. போ சார்.
நல்லா தூங்கிட்டு இருந்தோம் காலையில். காலையிலேயே ஏதோ பண்ணுறாங்க கிரகப்பிரவேசம்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க போல், நம்மளுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் அப்போ கூட நல்லா தூங்கி தான் இருந்தோம். அஞ்சு மணி தான் இருந்தோம். சத்யாவுக்கு வேறு அந்த புகை ஒத்துக்கல போல். இந்த ஓம் திராம ஓம் திருதனு சொல்லிட்டு ஏதோ போடுவாங்க, அது போடும்போது அது புகை வரல, அந்த புகை தான் ஒத்துக்கல போல.
மீன் இருக்கு பாரு, இதா இருக்கு குட்டி மீன்.
ஆமா, ஒண்ணு ஓடிடுச்சு.
சத்யா செம பெருசுல ஏரி. லுங்கு இருக்கா பாருங்க, லுங்கு மரத்துல.
ஏய் செருப்பு பிஞ்சிரும்.
கேமராவோட வந்துருவேன் அப்படியே.
ஏய் போட.
ஏ ரசுக ராஜமந்திரி அத்தாரி கொண்டு கேட்கவே இந்த உந்த சுந்தரி.
நான் தெரியல,
எங்க வசு போற?
நான் தெரிய மாட்டேன், நான் குட்டியா இருக்கேன்.
இப்ப தெரியுதுல்ல,
தூக்கி அங்க அச்சிருவோம் ஏரியில குட்டியா.
பயங்கரமா இருக்குதுல்ல பேக்ரவுண்டு.
ஏ ரசு.
எல்லாரும் எங்க எங்கன்னு பார்த்தா எங்க தெரியுமா இருக்காங்க? சிக்கன் பொரிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தோம். Kaushi டவுசர் பாண்டி, விக்கி டவுசர் பாண்டி.
ஏய் நாங்க சிக்கன் செய்றோம்.
ஏய் இல்ல இல்ல
ஏய் வேவல்டா, டேய் வேவல்டா அது.
வேல்ரா டேய், அது பாருடா.
டேய் பரோட்டா மாரி செய்யலான்னு பார்த்தோம்.
கல்லே ஒஞ்சிச்சு.
பார்த்தா அது லாஸ்ட்டாக எங்களை பரோட்டா.
இவன் பைத்தியம்டா அவன்.
ஏய் லெட்டை
என்ன இப்போ அது உள்ள தானே வைக்க போற?
ஆமா கிரில்ல யாருமே செய்யவே மாட்டாங்க. ஆனா நம்ம ஜாப்பர் பாய் செய்யறாப்புல, தோகராப்புல டாபர் பாய்.
டாப்பர்
இவர் நான் பாய் இல்லை, கணக்கு தெரியல பாய். பாய் நீங்க மஸ்தான் பாய், நீங்க மஸ்தான் மாமியா?
மஸ்தான் பாய்.
எல்லாரும் குளிச்சுட்டு இப்போ இங்க இருந்து கிளம்பிட்டோம்.
இங்க ஒருத்தனுக்கு என்ன பார்த்தாலே பொறாமையா இருக்கு.
இப்போ வந்து
ஏன் தான் தெரியல, இப்படி பொறாமையில வந்து சாவுறான் இவெல்லாம்.
ஏய் அங்கடா பின்னாடி யாரோ உங்க ஃப்ரெண்ட்லாம் நின்னுட்டு இருக்காங்க.
அது லொட்ட ஃப்ரெண்ட்.
இப்போ வந்து நாங்கள் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வீடியோஸ்லாம் எடுத்துட்டு சரி ஓகே சண்டே ஏதாச்சும் போஸ்ட் போடலான்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் எடுத்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்புறம் சாப்பிட்டு வீட்டுக்கு தான் போவோம்.
சத்யா சொந்தக்காரங்க அதெல்லாம்.
எல்லாமே நான் வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், யாருமே ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்படி தான் வளரிட்டு இருப்பேன். யாரும் அவ்வளோதான், வீட்டுக்கிட்ட இருந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து இங்கே தான் நாங்கள் வீடியோ எடுக்க வந்திருக்கோம். வீடியோ எடுத்துட்டு நாங்கள் வீடியோலாம் எடுத்தாச்சு. மேலே தான் எதுவுமே நாங்கள் வீடியோ விளாக் எடுக்க மறந்துட்டோம். ஸோ இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன பண்ணோம்னு சொல்லிட்டு எல்லாமே வீடியோவில் காட்டுறோம். அவ்வளோதான், நாங்கள் அந்த கோவிலில் வந்து ரீல்ஸ் பண்ணிட்டோம். அந்த ரீல்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ரீல்ஸில் போடுவோம். அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த லொக்கேஷனில் நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோமா பண்ணலையா, ஆர்னு சவுண்ட் வேறு கேட்டுட்டாரு.
யாரா இவரு?
ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து நாங்க ஒரு எஸ்எஸ் பிரியாணி வந்து தேடிட்டு இருக்கோம். அந்த பிரியாணி கடை கிடைச்சிச்சுன்னா அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு போறதா எல்லாருமே.